Hello guys, welcome to Vinu Manhwa Recap. இப்போ நம்ம வந்து பார்ட் டுவெல் அதுதான் கைஸ் பார்க்குறோம். வெல் வளவலன்னு பேசாமல் சாப்டருக்குள்ளே போகலாம் கைஸ். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் ஹீரோ வந்து அந்த வெளியில் தான் காட்டுறாங்க. அந்த மெஷினரி குரூப்பை முழுசாக ஹீரோ முடிச்சு தள்ளிட்டு அதுக்கப்புறம் ஒரு கா காவலி முன்னாடி வந்து ஹீரோ நின்றுட்டுருக்காரு. அப்படி நின்றுட்டு இருக்கும்போது வெல் நான் போன லைஃப்பில் இருந்த மாதிரி தான் இந்த டஞ்சன் இது அப்படியே தான் இருக்குது, கொஞ்சம் கூட மாற கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காப்ளினை பார்த்து பேசிட்டு பாரு கைஸ். அப்படி பேசிகிட்டே வந்து சரி உன் கதையை முடிக்குன்னு சொல்லிட்டு அந்த காப்ளினை போட்டு தள்ளிட்டு வெல் இப்போ கண்டிஷன் வந்து மெட் பண்ணிருச்சு, இப்போ நான் வந்து செகண்ட் ஃப்ளோருக்கு வந்து போக போகிறேன். ஆஃப்டர் ஆல் அந்த வெறி நாய்க்கு பிடிச்ச அந்த மச நாய் கில்டுமே வந்து எனக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பானுங்க என்னை போட்டு தள்ளுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அந்த செகண்ட் ஃப்ளோருக்கு வந்து போகிறாரு கைஸ். அப்படி போகிற அந்த ஃப்ளக்சுவேஷனை பார்த்துட்டு இவனுக்கு எல்லாம் பார்த்துட்டு ஷாக் ஆகுறானு, என்னடா இது இங்கே நடக்குது, எப்பட்றா அவன் அதுக்குள்ளே அங்கே போனான், சடனாக இந்த ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து கிளியர் பண்ணிட்டானுங்களா, இது வந்து நாங்கள் பேசி வச்சுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி அவனை சொல்லிகிட்டு இருப்பானுங்க. ஏன்னா அந்த மெஷினரி கில்டுக்கு வந்து இந்த டாஸ்க் கொடுத்தது வந்து அந்த ஹோலி நைட்டு சேர்ந்த அந்த கில்டோட ஒரு ஏஜென்ட் தான். இப்போ அந்த ஏஜென்ட்டும் இந்த ஜப்பானு ரெண்டு பேருமே சேர்ந்து தான் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பானுங்க. அப்போ இவனுங்க என்ன இந்த மசனாய் கில்டு என்ன நினச்சிருப்பானுங்க, இந்த மாதிரி ஹீரோ வந்து அவனுக்கு கேப்சர் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி அந்த நெக்ரோமேன்சரை வந்து போட்டு, அதாவது அந்த மெஷினரி குரூப்பை வந்து போட்டு தள்ளிடலாம், ஏன்னா அவனுக்கு வந்து எந்த கில்டுக்குமே சேர்ந்தவனுக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டு இவனுக்கு ஒரு ஸ்கெட்ச் போட்டு வச்சுருப்பானுங்க. ஆனால் இவனுக்கு வந்து சம்மந்தமே இல்லாமல் அந்த கேட் ஓப்பன் பண்ணுறதுன்ட்டு எல்லாருமே ஷாக் ஆகிறானுங்க. அதுக்கு இன்னொருத்தன் அந்த மசநாய்கிலே ஒருத்தன் உடம்போடு இருப்பான். அவன் இருந்துட்டு வெல் நான் வந்து இப்போது இது இந்த ஃபைட்டிங் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறேன், ஏன்னா வந்து இது வந்து நியூ மெத்தடாக இருக்குது, இதுக்கு வந்து நான் உனக்கு தான் thanks சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு வெறியாகிட்டு இருப்பான். ச்சே இவனெல்லாம் வந்து என்னை கலாய்க்கிற மாதிரி நிலமையாயிருச்சு, இதுக்காக நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா மெஷினரி குரூப்னு சொல்லிட்டு அந்த லீடர் வந்து காண்டாயிட்டு இருப்பாங்க கைஸ். அப்படியே அவன் காண்டாயிட்டே இருந்துட்டு சரி வாங்கடா எல்லோரும் உள்ளுக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு எல்லாருமே இப்போ வந்து அந்த கேட் நோக்கி வேகமாக ஓடிட்டு இருப்பாங்க. ஹீரோ வந்து அந்த கேட்டுக்கு முன்னாடி தான் நின்றுட்டு இருப்பார். அந்த கேட்டு ஏதோ பெருசாக இருக்கும். ஹீரோ வந்துட்டு அந்த டோரை வந்து ஓப்பன் பண்ணுறாரு. ஓப்பன் பண்ணிட்டு வந்து வாங்கடா வாங்கடா நாய்க்கு வந்து அதாவது எப்படி ஒரு எலி வந்து எலி பொறியில் சிக்குமோ அது மாதிரி அந்த மசநாய் கில்டுக்கு வந்து என்னை தேடி வந்துட்டு இருக்கானுங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அந்த செகண்ட் ஃப்ளோருக்குள்ளே ஃபஸ்ட்டு போயிடுவார். இவனுக்கு கேட்டுக்கு வெளியில் வந்துடுவானுங்க கைஸ். வந்துட்டு இப்போ நம்ம உள்ளே போனால் வந்து அவனுக்கு நம்ம உள்ளே போனோடனே நம்மளை அட்டாக் பண்ணுறதுக்கு தான் ரெடியாக இருப்பானுங்க, எல்லோரும் தயாராக இருந்துக்குங்க அப்படி அவனுக்கு சொல்லிகிட்டு இருப்பானு. அப்படி சொல்லிகிட்டே இருந்துட்டு இது வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது, இதை வந்து எனக்கு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்க போகுதுன்னு அந்த மசநாய் கில்டில் அந்த பெரிய நாய் சொல்லிகிட்டு இருக்குங்க கைஸ். இப்போ எல்லாருமே வந்து உள்ளுக்குள்ளே போகிறாங்க. உள்ளுக்குள்ளே போனோடனே வந்து அங்கே யாருமே இல்லை, எங்கடா எவனையுமே காணோம், ஒருவேளை இந்த மிஷினரி குரூப்பு எல்லாமே ஒளிஞ்சிட்ருக்கிறானுங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இப்போது சி சீன் அங்கே கட்டாகுது. அங்கே கட்டாகி அந்த ஃபினக்ஸ் கில்டு மாஸ்டர் கிட்ட தான் போகுது. அந்த மாதிரி அங்கே செக்ரட்டரி, அவனோட செக்ரட்டரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறான், இந்த மாதிரி அவன் வந்து சில பொருட்கள் வந்து வாங்கிட்டு தான் அந்த டஞ்சனுக்கு போயிருக்கான் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அந்த லீடர் வந்துட்டு இது வந்து எல்லாம் நடக்கிற விஷயம் தானே, இது என்ன ஒரு புது விஷயமா, இதை பற்றி நீங்கள் ஏன் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிற செக்ரட்டரி அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு செக்ரட்டரி வந்துட்டு இல்லை சார், அந்த மாதிரி வந்து பொருட்கள் வாங்குறது வந்து வாஸ்தவம் தான், ஆனால் இந்த பொருள் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இது அவன் வாங்கிட்டு போனதில் வந்து ஒரு பிளட் ஃப்ளூயிட், இது மாதிரி அவன் ரத்தத்தை வந்து அவன் வாங்கிட்டு வந்துக்கிறான் ஒரு குடுவியில் அடைச்சிட்டு போய், ஆனால் எதுக்கு இவன் இது பண்ணான்னு எனக்கு தெரில அப்படின்னு சொல்லி அந்த செக்ரட்டரி போய் அந்த லீடர்கிட்ட சொல்லிகிட்டு இருப்பா கைஸ். அதுக்கப்புறம் அந்த லீடர் வந்துட்டு என்ன சொல்கிற, அவன் ஏன் வந்து இந்த போய் போய் அந்த ரத்தத்தை எடுத்துகிட்டு போக போகிறான், அது வந்து அந்தளவுக்கு வேல்யூபிளும் கிடையாது, அவன் வாங்கின ரத்தமும் வந்து அந்தளவுக்கு வந்து ப்ரீஷியஸ் கிடையாது, அது ஒரு நார்மல் மான்ஸ்டரோட ரத்தம் தான், இவனோட லைஃப் இவ்வளோ டேஞ்சர் இருக்குது, அவன் உயிரவே பணம் வச்சு போனாலும் இந்த மாதிரி எதுக்கு ஒரு பொருளை வாங்கிட்டு போனான் அப்படின்னு சொல்லி அந்த ஃபினக்ஸ் கில் லீடர் திங்க் பண்ணிகிட்டு இருக்க இப்போ சீனங்கட்டை இருக்கு. சீனங்கட்டே அங்கே மசனாய் கில்டு வந்து உள்ளே வந்திருப்பானுங்கள. அப்படி வந்தோடனே வந்துட்டு அவனுங்களை நோக்கி ஒரு நாலு அம்பு வந்து பாஞ்சு வருது. இவனுக்கு வந்துட்டு என்னடா இங்கே அம்பு வருதுன்னு சொல்லிட்டு அதை அடிக்கும்போது அந்த குடுவியில் இந்த அந்த குடுவி உடஞ்சா அந்த ரத்தமெல்லாம் அவனுக்கு மேலே தெளிக்குங்க கைஸ். அது தெளிச்சோடனே இருந்துட்டு என்னடா கருமம் இது, இது ரத்தம் அப்படின்னு சொல்லி அவனுக்கு சொல்லிகிட்டு இருக்கும்போது, ஆனால் ஏன் இந்த ரத்தம் வந்து இவ்வளோ கேவலமாக ஸ்மெல் அடிக்குது அப்படின்னு அவன் சொல்லிகிட்டு இருப்பான். அப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போது ஹீரோ இருந்துட்டு, ஓ இந்த ரத்தம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அது வந்து அதே மாதிரி உங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவன் வந்துட்டு நீ இங்கே என்னடா பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைக்கிறான். என்ன அவனோட டாஸ்க்கும் வந்து இந்த மாதிரி அவனை உயிரோடு பிடிச்சிட்டு போகிறதானே, இவன் ஏன் எப்படி ஃப்ரீயாக சுற்றிட்டு இருக்கான்னு அவனுக்கு திங்க் பண்ணிகிட்டு இருப்பான் அந்த கேப்டன். அப்படி திங்க் பண்ணிகிட்டே இருந்துட்டு என்னடா வந்து எங்கள் மேலே இப்படி தெளிச்சா அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிகிட்டு இருக்கும்போதே திடீர்னு ஒரு மான்ஸ்டர் வந்து அங்கே வருது கைஸ். நல்லா ஒரு பெரிய கெமிலியன், அதாவது ஒரு பெரிய பல்லி வருது, ராட்சச பல்லி. அது வந்த வேகத்தில் வந்து அங்கே கீழே நின்றுட்டு இருக்கிற ஒருத்தன் தலையோடு பிடிச்சி தூக்கிருங்க கைஸ். பிடிச்சி அவனை சாப்பிட்ருது. அப்படி சாப்பிட்டோன்னே இவன் இருந்துட்டு, டேய் என்னடா என்ன கருமண்டா இது, திடீர்னு இது எப்பட்றா இங்கே வந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் அந்த மெஷினரி கில்டெல்லாம் எங்கடா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஹீரோ வந்துட்டு மெஷினரி கில்டு பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, அதை பற்றி இப்போதைக்கு உங்களை பற்றி கவலைப்படுங்க, எப்படி இருந்தாலும் இந்த மிஷின் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அவங்களையும் போட்டு தள்ளுறது தானே உங்கள் பிளானும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் வந்துட்டு செதலட்டு எதடா தூக்கி எங்கள் மேலே அடித்தா, எதனாலடா இந்த ராட்சச பலி வந்து எங்கள் மேலே ஆக்ரோஷமாக இந்த மாதிரி எங்களை வந்து தாக்குது அப்படின்னு சொல்லி அவன் கேட்டுட்ருக்க, ஓ அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, அந்தளவுக்கு விஷயம் கிடையாது, நான் வந்து உங்கள் மேலே தெளிச்சேன் தெரியுமா, அது வந்து காப்ளினோட ரத்தம், இந்த ரத்தம் வந்து ஒரு ஸ்டிங்கியான ஸ்மெல்லை கொடுக்கும், இந்த ஸ்மெல்லு வந்து அந்த ராட்சச பல்லிக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், அதனால் வந்து அதோட ஃபேவரட்டான ஃபுட்டில் வந்து அதோட ரத்தத்தை வந்து உங்கள் மேலே நான் சாஸ் மாதிரி தெளிச்சிருக்கேன், இனி அந்த லிசார்டை வந்து உங்களை சாப்பிட்டு அதோட டிஷ்ஷை வந்து என்ஜாய் பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருப்பார் கைஸ். அப்படி சிரிச்சிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கிற பள்ளியெல்லாம் வந்து ஒருத்தங்க மேலே ஒருத்தங்க மாற்றி மாற்றி அட்டாக் பண்ணிகிட்டு இருக்கும். இவனுங்களால சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு இவன் வந்துட்டு இர்றா நாயை உன்னை எப்போயோ கொல்லண்டான்ட்டு ஹீரோ வந்து அட்டாக் பண்ண வருவான். அட்டாக் பண்ண வந்து ஹீரோ அதை பிளாக் பண்ணி விடுவார் கைஸ். பிளாக் பண்ணிவிட்டு நான் இன்னைக்கு உன்னோட க உயிரோடு இருக்கும்போதே உன் கண்ணையெல்லாம் உருவி உன்னை எப்படி டார்ச்சர் பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு ஓ நீ நாய் மாதிரி நாய் கில்டு மாதிரி நாய் மாதிரியே கத்திக்கிட்டே இருக்கிற, சையெல்லாம் காட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்க. அதுக்கு அவனுன்ட்டு வெறியில் ரெண்டு பேரும் சண்டை கட்டிகிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து ஒரு நோட்டீஸ் பண்ணுறாரு. என்னென்னு பார்த்தா அந்த கட்டானாவை வந்து அந்த ஸ்வான் மாஸ்டரோட முத்திரை வந்து பதிக்கப்பட்டிருக்கும். இவன் வந்துட்டு அதை பார்த்தோன்னே ஓ அப்ப நீ இந்த ஸ்வான் மாஸ்டரோட டிசிப்பிளா நீ அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு என்றா சொல்கிற அது உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இதை எப்படியோ எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே அந்த மசனா கில்டெல்லாம் வந்து இவனுக்கிட்ட ஹெல்ப் கேட்டிருப்பானு. டேய் அவனை விட்றா, அவனை விட்டுட்டு இப்போதைக்கு எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவன் மனசுக்குள்ள நினச்சிட்டு இருப்பான். இப்போ வந்து இந்த கிம் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, அந்த பள்ளி வந்து கொஞ்சம் பிரச்சனை தான், ஆனால் சமாளிச்சிடலாம் நாங்கள், இப்போதைக்கு வந்து பிரச்சனை இருக்கிறதே வந்து அந்த மெஷினரி குரூப்பு தான். நாங்கள் இந்த மாதிரி பிஸியாக அட்டாக் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவனுக்கு நடுவில் பூந்து ஆட்டை கலைச்சானுங்கன்னா என்ன பண்ணுறதுனே தெரிலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு என்னடா ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அந்த மசனா கில்டு அந்த லீடரை வந்து வெறுப்பேற்றிட்டு இருப்பாங்க. அதுக்கு அவன் வந்துட்டு என்னடா சொன்னான், நான் இருறா அவனை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அவன் ஃபோர்ஸாக கத்தி ஸ்விங் பண்ண ஹீரோ வந்து அவரோட உதட்டு லிப்ஸை வந்து கடிச்சிடுவார் கைஸ். கடிச்சிட்டு அந்த லிப்ஸ் மூலமாக வந்து பிளட்டை வாய்க்குள்ளே வச்சு வாயில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவார். கரெக்டாக அவன் அட்டாக் பண்ண வரும்போது ஹீரோ அதுலேருந்து தப்பிச்சுட்டு அந்த ரத்தத்தை வந்து அவன் மூஞ்சியில் பொளிச்சுன்னு துப்பும்போது அவனுக்கு வந்து அந்த பாய்சன் வந்து ஆக்டிவேட் ஆகுங்க. ஹீரோவோட பிளட் வனம் வந்து ஆக்டிவேட் ஆயிரும். இவன் வந்துட்டு என்ன கருமண்டா இது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவன் கண்ணெல்லாம் ஒரு மாதிரி டேமேஜ் ஆயிருங்க. அதுக்காக வந்துட்டு இவனோட கதையை டக்குன்னு முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு ஸ்டான்ஸில் நிற்கிறான் ஒரு பொசிஷனில். அது ஹீரோ அதை பார்த்தோன்னே வந்து கண்டுபிடிச்சிடுறான். இந்த பொசிஷன் வந்து அந்த ஹோலி நைட்டும் அப்புறம் அந்த ஸ்வான் மாஸ்டர் யூஸ் பண்ணுற ஒரு ஸ்பெஷல் ஸ்கில்லு இது இவனும் கற்று வச்சிருக்கானா பரவாயில்லன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் வந்து ஹீரோ நோக்கி அந்த அட்டாக் லான்ச் பண்ணிடுவாங்க. அது ஹீரோ ஹீரோ நோக்கி வரும்போது ஹீரோக்கு வந்து அடிபட்டுரும். அதுக்கப்புறம் இவன் வந்துட்டு அட்டச்சா நான் வந்து இவனை உயிரோடு பிடிக்கலான்னு நினச்சேன், ஆனால் இவன் வந்து தப்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ பின்னாடி வந்துடுவார். வரும்போது இவன் வந்துட்டு திரும்பி பார்த்துட்டு என்ன இது எப்படி இவன் வந்து உயிரோடு இருக்கான் அப்படின்னு நினைக்கும்போது இவனோட பாஸ்டில் இது அதாவது பாஸ்டில் காட்டுறாங்க. இவன் வந்து அந்த மாதிரி அந்த ஸ்வாட் ஸ்கில்லை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பான். ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போதே வந்து நான் வந்து ஓரளவுக்கு வந்து இதில் மெச்சூரிட்டி ஆகிட்டேன், ஆனால் இன்னும் என்னோட மாஸ்டர் அளவுக்கு வந்து என்னால் மெச்சூர் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் மாஸ்டர் அங்கே தான் கைஸ் இருப்பான். அவன் வந்துட்டு நீ வந்து ரொம்ப ஓவராக ஃபோர்ஸ் கொடுத்து இது பவர் ரிலீஸ் பண்ணுற, அதுக்காக அதுக்கேற்ற மாதிரி ரீகாயிலும் இருக்கும், நீ வந்து இதை வந்து ஒரே அட்டாக்கில் வந்து அந்த எனிமி கொல்ற மாதிரி இருந்தீங்கன்னா இது பிரச்சனை கிடையாது, ஆனால் நீ வந்து ஒரு மான்ஸ்டர் நீ வந்து ஒரே அட்டாக்லேருந்து அவனால் ட டேக் டவுன் பண்ண முடியாத ஒரு மான்ஸ்டர் பார்த்தீங்கன்னா அதோட உன் கதை முடிஞ்சுதுன்னு நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அவன் அட்வைஸ் பண்ணியிருப்பான். அப்படி அட்வைஸ் பண்ணும்போதே வந்துட்டு அவன் மனசுக்குள்ள நினைக்கிறான், மாஸ்டர் நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து நான் அந்த மான்ஸ்டரை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து ஹீரோ போட்டு தள்ளிடுவான் கைஸ். அப்படி போட்டு தள்ளி இருந்துட்டு அந்த பெரிய மலை மாட்டு இருப்பான்ல அந்த சொரிநாய் கில்டு, அவன் வந்துட்டு என்னாச்சு அப்படின்னு என்னாச்சுடா அப்படின்னு பார்க்கும்போது அவனை போட்டு தள்ளிடுவார்ல ஹீரோ. அதை பார்க்க அவனை அங்கே பார்த்துட்டு இருக்கும்போது இந்த பக்கம் அந்த ராட்சச பள்ளி வந்து இவனை கடிச்சு தூக்கிருங்க கைஸ். கடிச்சு தூக்குனே அந்த இன்னொருத்தர் இருந்துட்டு என்னடா இவனுங்க அந்த ஜப்பானை சேர்ந்த சிறந்த டிசபிள் அந்த ஸ்வாட்ஸ்மேனோட டிசபிள் நானுங்க, ஆனால் இவனுக்கு இப்படி அடி வாங்கி விழுந்துட்டு இருக்கானுன்னு சொல்லி அவன் யோசிச்சுட்டு இருப்பான். அப்படி யோசிச்சுட்டு ஹீரோ கிட்ட வந்து இருந்துட்டு நீ வந்து எங்ககிட்ட சண்டை போடுறத வந்து நிறுத்து, இப்போதைக்கு நம்ம வந்து மேட்ச் ட்ரா பண்ணிக்கலாம், நீ எங்கள் எல்லாத்தையுமே வந்து கொன்னுட்டீங்கன்னா வந்து இந்த மாதிரி இந்த ராட்சச பள்ளி வந்து யாருனாலையும் எடுக்க முடியாது, சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீ உன்னோட மெஷினரி குரூப்பை கூப்பிடு, நாம் எல்லோரும் சேர்ந்து இந்த ராட்சச பள்ளி அழிக்கலாம்னு சொல்லி அவன் சாவகாசமாக சா இது பேசிக்கிட்டு இருக்க, அதுக்கு ஹீரோ வந்துட்டு அதை பற்றி நீ கவலைப்படாதடா, அது எனக்கு தெரியும், உன்னோட லைஃப் நீ முதல்ல பார்த்து காப்பாற்றிக்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்துட்டு அந்த நெக்ரோமான்சர் ஆக்டிவேட் பண்ண ஹீரோவோட எலும்பு படை வருது கைஸ். ஒரு அஞ்சு எலும்பு வந்து எந்திரிச்சு நிற்கிது. இவன் வந்துட்டு என்னடா இது பிளட் விஷமும் வச்சுருக்கிறான், அதுக்கப்புறம் நெக்ரோமான்சரும் வச்சுருக்கிறான், இது எதுவுமே வந்து எங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வந்துட்டு அந்த லிசார்டை அட்டாக் பண்ண வரும்போது இவன் தப்பிச்சிடுவான். தப்பிச்சுட்டு மறுபடியும் அதை விடாமல் அட்டாக் பண்ண வரும்போது அந்த பெரிய மசனாக இருப்பான்ல அவன் வந்துடுவான் கைஸ். வந்து ஒரு அடி அடிச்சுட்டு, டேய் நீ எதுக்குடா போய் அவங்ககிட்ட கெ கெஞ்சிக்கிட்டு இருக்கிற, நீ வந்து இப்போ எங்களுக்கு உதவி செய், அவங்ககிட்ட போய் கெஞ்சுறதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த ராட்சச பள்ளி அவனோட அதோட டெய்லில் வந்து இவனை சுற்றி வளைச்சி பிடிச்சிருங்க கைஸ். அப்படி பிடிச்சிட்டு இருக்கும்போதே இவன் கீழே இருந்துட்டு இப்போ நான் என்ன பண்ணுறது, இப்போ நான் இவனை காப்பாற்றுறதா இல்லை சாவகாசமாக நாங்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறதா, இப்போ நான் எது பண்ண என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவன் யோசிச்சுருப்பாங்க கைஸ். வெல் கைஸ், இதோடய அந்த பாட்டு முடியுது. லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை கைஸ்.